வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல எழுத்தாளர் kalki அவர்களோட சிறுகதையான சுண்டுவின் சந்நியாசம் இந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதையோட ஹீரோவான சுண்டு என்னும் சுப்பிரமணியன் பணக்காரனாகணும்னு எழுத்தாளன், பத்திரிகையாளன், ஷேர் அண்ட் ஸ்டார் புரோக்கர் அப்படின்னு பல அவதாரங்கள் எடுத்து முடிவில் சன்னியாசி ஆயிட்டான். அதாவது சினிமாவில் கபட சன்னியாசாக வேடம் போடுறான். அவனோட வாய் புருடாவை kalki ரொம்ப சுவையாக சித்தரிக்கிறார் இந்த கதையில். வாங்க நாம இப்போ கதைக்குள்ளே போகலாம். நம்ம சுண்டுவை உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, தெரியும்னு ஒப்புக்கொண்டுடுங்க. தெரியாதுன்னு நீங்கள் சொன்னால் அவன் உங்களை விட போறானா என்ன? முதுகு வலிக்கு ஆளாவதா பலனா முடியும். முதன் முதல்ல சுண்டுவை நான் சந்திச்சப்ப அப்படித்தான் ஜால்ஜாபு சொல்லி பார்த்தேன். திடீர்னு முதுகுல ஒரு பலமான தட்டு விழவே திடுக்கிட்டு திரும்பினேன். சுண்டு உட்கார்ந்துக்கிட்டு இருந்தான். என்ன அப்பனே, ஏன் முழிக்கிற அப்படின்னு என்னோட இரண்டு தோள்களையும் பிடிச்சு குலுக்கினான். பள்ளிக்கூட ஆசிரியர்களின் கூட்டம் ஒன்றில் நான் பின்வரிசையில் உட்கார்ந்து சொற்பொழிவுகளை செவிமடிச்சுக்கிட்டு இருந்தப்ப இந்த மகத்தான சம்பவம் நடந்துச்சு. ஆமாம், தெரியத்தான் இல்லை அப்படின்னே. ஓஹோ அப்படின்னு சுண்டு சிரிச்சிட்டு, அந்த காலத்தில் எப்படி இருந்தையோ அப்படியே தான் இன்னமும் இருக்க, கொஞ்சம் கூட உருவத்திலோ குணத்திலோ மாறுதல் இல்லை அப்படின்னா. எந்த காலத்தில் அப்படின்னு கேட்டேன். என்னப்பா பெரிய ஆளாக இருக்கியே, சிதம்பரத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் தான். நான் சிதம்பரத்துக்கு அது வரைக்கும் போனதே கிடையாது. ஆனால் மேலும் மறுதளித்தா முதுகுக்கு அபாயம் வரும்னு பயந்து சரிதான் அப்படின்னேன். ஏனப்பா கிருஷ்ணசாமி, என்னை ஏமாத்தலாம்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் முதுகுல ஒரு தட்டு தட்டுனா. என்னோட நாமதேயம் கிருஷ்ணசுவாமி இல்லை, நாராயணசுவாமி அப்படின்னேன். ஆஹா, வந்துட்டி அவளுக்கு அப்படி சொல்லு, எங்க கிருஷ்ணசாமின்னதும் உன்னோட பெயர் கிருஷ்ணசாமி தான் சொல்லி டிமிக்கி கொடுக்க பாக்குறியோன்னு சோதிச்சேன். அப்பனே நாராயணசாமி, உன் பெயர் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா? உண்மையிலேயே என்னோட பெயர் நாராயணசாமியும் இல்லை. ஆனால் அதை சொல்லி என்ன பிரயோஜனம்? பேர்பட்ட ஆளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள வேணும்னு நினச்சி, சுண்டு இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டேன். என்னத்த செய்யறது, உன் முதுகுக்கு பின்னால் உட்காந்துக்கிட்டு பள்ளிக்கூட உபாத்தியாயர்களின் துயரங்களை பற்றி அழுகையை கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி எத்தனையோ நாளாகத்தான் பேசுகிறாங்க, யாருக்கு என்ன பிரயோஜனம்? புதுடில்லி வரைக்கும் போய் வைஸ்ராயோட தாடியை பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்க தயாரா இருந்தா இல்லையா வழி பிறக்கும்? சுத்த டானா டாவனாக்கள் அப்படின்னா. கொஞ்சம் மெதுவா பேசு அப்படின்னு அவனை கெஞ்சி கேட்ட பிறகு, நான் கேட்குறேன்னு கோபிச்சுக்காத, அப்படின்னா நீ உபாத்தியாயர் இல்லையா அப்படின்னே. நல்ல கேள்வி கேட்ட பா, டெப்டி கலெக்டருக்கு பிள்ளையா பிறந்துட்டு அந்த பாலும் பரீட்சையில் ஒரு மார்க்கு குறைச்சி போனதால ஐசிஎஸ்க்கு போக முடியாம உட்கார்ந்துருக்கேனா. என்னை பார்த்து வாத்தியார் வேலையிலையா இருக்கியான்னு நீ கேட்குறியே, உன்னை போன்ற ஆசாமிகள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் உருப்பட போறதில்ல, ஒரு நாளும் உருப்பட போறதில்ல. நான் சொல்றது தெரிஞ்சதோ இல்லையோ அப்படின்னு என் முதுகின் மூலமா அதை அழுத்தமா தெரியப்படுத்த முயற்சி பண்ணான். தெரிந்தது அப்பனே, தெரிந்து விட்டது அப்படின்னு கதறினேன். இந்த மாதிரியே எனக்கும் சுண்டுவுக்கும் அறிமுகம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் சுண்டுவும் நானும் எதிர்பாராத இடங்கள்ல எதிர்பாராத விதமெல்லாம் சந்திச்சு நாளொரு முதுகும் பொழுதொரு தட்டுமா எங்களோட நட்பை வளர்த்துக்கிட்டே வந்தோம். ஒரு நாள் சுண்டுவை சந்திச்சப்ப, இப்ப என்ன செய்யற அப்படின்னு கேட்டேன். அப்படி கேளு சொல்றேன். இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தானே கேட்கிற? இந்த உலகத்துக்கு புத்தி புகட்ட வழி தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த உலகம் இருக்கிறதே மகா முட்டாள் உலகம். பணம் உள்ளவனுக்கு தான் இந்த உலகத்துல மதிப்பு. பணக்காரன் என்னத்தை உளறி கொட்டினாலும் வாயை பிளந்துக்கிட்டு கேட்குறாங்க. பணம் இல்லாதவன் எவ்வளோ அறிவாளியா இருந்தாலும் அவன் பேச்சு அம்பலத்துல ஏறுறதில்ல. உலகம் அப்படித்தான் இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னு சுண்டுவ ஆமோதிச்சேன். ஆனா உலகம் என்ன செய்யும்? உலகத்தை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? உலகத்தை படைச்ச கடவுளை சொல்லணும். நான் மட்டும் கடவுளா இருந்தா என்ன செய்வேன் தெரியுமா? நமது அழுகுனி புழுகுனி செட்டியார், அண்ணா மலேரியா முதலியார், அப்பண்ணா அபக்கண்ணா ஐயங்கார், கிருபணாச்சாரி தசல்பாஜி ஐயர், திஜோடியா டிமிக்கிலால் டிங்கர்லால், பயானதாஸ் மயானதாஸ் பயங்கர்லால் ஆகிய அவ்வளோ பணக்கார பேர்வுகளையும் கூப்பிட்டு வரிசையாக நிறுத்துவேன். நிறுத்தி உங்கள் ஒவ்வொருக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது உண்மையை சொல்லுங்க அப்படின்னு காதை பிடிச்சி திருகுவேன். அவங்க உண்மையை சொல்லி ஆகணும். சொல்லாட்டினா யார் விடுவாங்க? பிறகு இவ்வளோ பணத்தையும் என்ன மாதிரி செலவு செய்ய போறீங்க அப்படின்னு கேட்பேன். அவங்க திரு திருன்னு முழிப்பாங்க. செலவு செய்ய வழி தெரிஞ்ச பேர் வழி இதோ ஒருத்தன் இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் உங்கள் பணத்தில் சரிபாதி நம்மளோட சுண்டுக்கிட்ட உடனே ஒப்படைச்சிட்டு பணத்தை கொண்டு வந்து கலகலன்னு கொட்ட வேண்டாமா? ஆனால் சுண்டுவின் இஷ்டப்படி கடவுள் நடப்பதா தெரியலை. எனவே என்னிடம் ஒரு ஐந்து ரூபாய் நோட்டும் ராம் செலவுக்குன்னு தனியாக நாலனாவும் வாங்கிக்கிட்டு போய் சேர்ந்தேன். அடுத்த தடவை நான் சுண்டுவை பார்த்தப்ப, பணமா? சி, பணம் இங்கே யாருக்கு வேணும்? பணத்தை கொண்டு போய் உடப்புல போடு அப்படின்னா. நான் திடுக்கிட்டு நிற்கையில் பணத்தால் மனித வர்க்கமே நாசமடைந்து வருது. பணக்காரங்க தான் உலகத்தை பாழ் பண்ணி வர்றாங்க. பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தை நான் விட்டுட்டேன் அப்படின்னா. பின்ன என்ன உத்தேசம் செய்ய இருக்க அப்படின்னு கேட்டேன். உலகத்தை உத்தராணம் செய்ய போறேன். மனித வர்க்கத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு வர போறேன். ஆமாம், தீர்மானம் செஞ்சிட்டேன் அப்படின்னா. எப்படி அப்படின்னு கேட்டேன். எப்படியா சொல்கிறேன் கேளு. நான் எழுத்தாளனாக போறவன். அச்சடிச்ச எழுத்துக்கு உள்ள சக்தி உலகத்தில் எதுக்குமே இல்லை. ஒரு விஷயம் அச்சில் வந்துட்டா முட்டாள் ஜனங்கள் அது எவ்வளோ அபத்தமானாலும் அப்படியே விழுங்கிடுவாங்க. இந்த உலகத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு எழுத்தாளனாவது ஒன்று தான் சரியான வழி அப்படின்னா. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. ஆனால் உன்னை மறந்துடுவேன் பயப்படாத. உலகத்தை முன்னுக்கு கொண்டு வந்த உடனே உன்னையும் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு அபயமளித்தான். மறுபடியும் சுண்டுவை பார்த்தப்ப, எழுத்தாளனாகிற முயற்சியில் எவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சிருக்க அப்படின்னு கேட்டேன். அப்பனே, உலகத்தில் வேற எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். தெரு கூட கூட்டலாம், ஹோட்டல் வைக்கலாம்.
மந்திரி வேலை வேணாலும் பார்க்கலாம், ஆனால் எழுத்தாளனாக மட்டும் ஆகக்கூடாது. அதுலேயும் நம்ம நாட்டில் இப்போ உள்ள பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கிற வரைக்கும் எழுத்தாளனாகவே ஆகக்கூடாது. பத்திரிகை ஆசிரியர்களா இவங்க சுத்த திருடர்கள். என்னப்பா இப்படி ஒரேடியா வெளுத்து வாங்குற? பின்ன என்னன்னு கேட்குறேன். ஓரணா ரெண்டனா ஸ்டாம்புகளை திருடிக்கிறாங்க, அனுப்பிய கட்டுரைகளை திருப்பி அனுப்புறதும் கிடையாது. ஆமாம்ப்பா ஆமாம், அநேக பத்திரிகை ஆசிரியர்கள் அப்படித்தான் செய்கிறாங்க அப்படின்னு. ஓஹோ, நீ மட்டும் தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறியா? நீயும் அதே வர்க்கம்தானே? ஆமாம், வாஸ்தவந்தான். மன்னிச்சுக்கோ. மன்னிக்கிறதாவது மண்ணாங்கட்டியாவது. நீங்கள் பத்திரிகை ஆசிரியர்கள் இருக்கீங்களே, மகா கிராதகர்கள். எழுத்தாளர்கள் உயிரோடு இருக்கும்போதே அவங்கள பட்டினி போட்டு கொள்ளுவீங்க. செத்து போன பிறகு நிதி வசூல் செஞ்சு ஞாபக சின்னம் கட்டுவீங்க. போகட்டும், அது ஒரு திருப்தியாவது இருக்குதா இல்லையா? நல்ல திருப்தி. சரி, மேலே என்ன செய்ய போற அப்படின்னே. இனிமே ஒருத்தரை நம்பி ஒரு காரியம் செய்யறது இல்லைன்னு தீர்மானிச்சுட்டேன். நானே ஒரு பத்திரிகையை வெளியிடலாம்னு நேற்று இரவு பன்னெண்டரை மணிக்கு முடிவு செஞ்சுட்டேன். ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வெறுமனே வாயால் சந்தோஷம்னு சொன்னால் மட்டும் போதாது, சந்தோஷத்தை காரியத்தில் காட்டணும். எப்படி காட்டுறது? ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு செக் எழுதி கொடுத்து காட்டுறது. எழுத்தாளனுக்கு எழுத்தாளனோ பத்திரிக்கைக்காரனுக்கு பத்திரிக்கைக்காரனோ உதவி செய்யாட்டினா வேறு யார் உதவி செய்வாங்க? என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்லைன்னு சத்தியம் செஞ்சதன் பேரில் சரி ஒரு பூஜ்ஜியத்தை குறைச்சிக்கோன்னு சொல்லி, அப்புறம் இன்னொரு பூஜ்ஜியத்தையும் குறைச்சிக்கோன்னு சொல்லிட்டு கடைசியில் பத்து ரூபாய் வாங்கிக்கிட்டு போயிட்டான். மறுமுறை சுண்டுவை பார்த்தப்ப, என்னப்பா சொந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டேன். பத்திரிக்கையை கொண்டு போய் குப்பையில் போடு, இந்த பத்திரிகைகளை போல உலகத்தில் கெடுதல் செய்வது ஒன்றுமே கிடையாது அப்படின்னேன். அந்த உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னே. குட்டிச்சோறில் முட்டிக்கொள்வதற்கு அப்படி என்ன வந்துச்சு? தினம் தினம்தான் பத்திரிகைகள் படிக்கிறோமே, ஒரு நாளாவது ஒரு பத்திரிகையிலையாவது ஆயிரம் பொய்க்கு குறைவாக வந்திருக்கதா? மார்பில் கையை வச்சுக்கிட்டு சொல்லு அப்படின்னேன். எங்களோட குட்டை ரொம்ப உடச்சிடாத, பின்ன இப்போ என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னதும் ஒரு அச்சடித்த துண்டு காகிதத்தை எடுத்து காட்டினான். அதில் mister Sundu stock and share broker அப்படின்னு அச்சிட்டு இருந்துச்சு. மூக்கு மேலே சுண்டு விரலை வச்சுக்கிட்டு அதிசயப்பட்டேன். நாராயணசாமி, நான் சொல்கிறேன் கேளு, கடைசியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சிட்டேன். பணம்னா இந்த லைனில் இருக்கிற பணம் வேற எதுலேயுமே இல்லை. உன்னோட டால்மியா டீல்மியா பிர்லா கிர்லா டாடா கீட்டா எல்லாரும் எப்படி கோடீஸ்வரானாங்க? எல்லாம் இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் பண்ணித்தான். ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேளு, இந்த ஷேர் மார்க்கெட் உலகத்தில் உள்ள முட்டாள்களை போல வேறு எந்த உலகத்துலேயும் கிடையாது. வாங்க வேண்டிய சமயத்தில் குடுகுடுன்னு ஓடி போய் விற்பாங்க. விற்க வேண்டிய சமயத்தில் இறுக்கி பூட்டி வச்சுக்குவாங்க. தங்களுக்கு தெரியாட்டாலும் ஏதடா நம்ம சுண்டு ஒருத்தன் இருக்கிறது தலை சவரம் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறானே, அவனை கேட்டுக்கிட்டு செய்வோன்னு செய்வாங்களா? அதுதான் கிடையாது. போனால் போகட்டும், நீ என்ன சொல்கிற? இப்போ ஷேர் மார்க்கெட்டில் பணம் பண்ணுறதுக்கு சரியான சந்தர்ப்பம். மைசூர் நிலக்கரி இருக்கே, அப்படியே தங்கம். இன்னைக்கு இருபத்தி மூணு ரூபாயா இருக்கு. இன்னும் பத்து நாளில் இருபத்தி ஒம்பது வரை போகாட்டினா என்னை ஏன்னு கேளு. ஒரு ஆயிரம் ஷேர் இதில் நீ வாங்கலாம். பத்து நாளைக்குள்ள ஆறாயிரம் ரூபாய் கை மேலே வந்து விழும். அப்புறம் குடகு காப்பி கொட்டை இருக்கே, ஏ ஒன் ரகத்தில் சேர்க்க வேண்டியது. வீச என்ன விலை அப்படின்னு நடுவில் கேட்டு வச்சேன். அட நாராயணசாமி, நான் வெறும் காப்பி கொட்டையை சொல்லலை, குடகு குண்டு காப்பி கொட்டை கம்பெனி ஷேரையாக்கும் சொல்கிறேன். உனக்கு அதில் அவ்வளோ திருப்தி இல்லாட்டினா திருவாங்கூர் கடலை பிண்ணாக்கு இருக்கே, அது வெறும் கடலை பிண்ணாக்கு இல்லை, அவ்வளவும் கோட்டை பவுன் அப்படின்னு வச்சுக்கோ. அதில் ஒரு ரெண்டாயிரம் ஷேர் நீ வாங்கி போடலாம். மிஸ்டர் சுண்டுவின் வாய்மொழியாக அன்னைக்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் நான் சம்பாதிச்சிட்டேன். அதோடு அன்னைக்கு போதுன்னு சொல்லி அவனை போக சொன்னேன். ஒரு மாதம் கழிச்சு மிஸ்டர் சுண்டுவை நான் பார்த்தப்ப, நாராயணசாமி நல்ல வேளை நீ பிழைச்ச, நான் சொன்னதை கேட்காம நீ பாட்டுக்கு போய் திருவாங்கூர் கடலை பிண்ணாக்கையும் மைசூர் நிலக்கரியையும் கொச்சி காப்பி கொட்டையும் வாங்கியிருந்தேன்னா அடியோட தொலைஞ்சு போயிருப்ப. அதுக்காக எனக்கு thanks எல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், நமக்குள்ள என்னத்துக்கு உபச்சாரம் அப்படின்னு. சரி சரி, இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னே. இந்த உலகமானது ஏன் இப்படி மூடத்தனத்தில் ஆழ்ந்து கிடக்கு அப்படின்னு அடிக்கடி உன்னை கேட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த ரகசியத்தை கடைசியாக கண்டுபிடிச்சிட்டேன். அது என்ன? உலகத்தில் சரியான படிப்பு இல்லை, இருக்கிற படிப்பும் மோசம், இதுதான் காரணம். முதல்ல நம்மளோட சட்டசபையின் அங்கத்தினர்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும், அப்புறம் பள்ளிக்கூட வாத்தியார்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும், அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் கல்வி பயிற்சி கொடுக்கணும். நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டான். அவசியம், உடனே செய்ய வேண்டிய காரியம்தான் அப்படின்னு. அப்படியானா முதல்ல சட்டசபை அங்கத்தினருக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுன்னு ஒரு பள்ளிக்கூடம் வைக்கிறேன், அதுக்கு உன்னாலான கைங்கரியத்தை செய் அப்படின்னு ரசீது புத்தகத்தை நீட்டினான். சுண்டு இந்த தடவை போனால் திரும்பி வரமாட்டான்ற தைரியத்தோட சக்தியானுசரணம் நன்கொடை கொடுத்து அனுப்பினேன். என் நம்பிக்கை வீணா போச்சு. சுண்டு சீக்கிரமே திரும்பி வந்து, அப்பனே நல்ல வேளை பார்த்து என்னை ஏவி அனுப்புன, அதை காட்டிலையும் கொட்டை பாக்க பிழித்த பாதாம் கீர் பண்ணுன்னு ஏவி இருக்கலாம் அப்படின்னு. ஏன் நம்மளோட சட்டசபை அங்கத்தினர்களை உன்னால் படிப்பிக்க முடியலையா அப்படின்னு. அவங்க முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் தானே படிப்பிக்கலாம், எங்களுக்கு படிப்பு வேணாம், இருக்கிற படிப்பே போதுன்ட்டாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட கொண்டு போய் ராஜ்யத்தை ஒப்படைச்சா அது ஏன் உருப்பட போகுது அப்படின்னா சுண்டு. அப்படின்னா உலகத்தை முன்னுக்கு கொண்டு வர காரியம் ஹோப்லெஸ்னு விட்டுவிட வேண்டியதா இல்லையா அப்படின்னு. நல்லா இருக்கே, அப்படியெல்லாம் விட்டுடலாமா? உலகத்தோட தலையில ஒரு குட்டு குட்டி அதை முன்னுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேணாமா? உலகத்தை படிப்பிக்கிறதுக்கு வேற வழி ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். இத்தனை நாள் அந்த யோசனை ஏன் தோணலைன்றது நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆமா, சில சமயம் நான் தூரத்துல மலை உச்சியில உள்ள விளக்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். காலடியில இருக்கிற சூரியன் கண்ணில் படுறதே இல்லை. சினிமா டாக்கின்றத கேள்விப்பட்டிருக்கியோ இல்லையோ? கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சினிமா ஒன்று மட்டும் என் கையில் இருந்தால் போதும், அதை கொண்டு நம்மளோட யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர்களையும் பாடப்புத்தக கமிட்டி அங்கத்தினர்களையும் கூட புதுப்பிச்சிடலாம். ஆனால் இப்போ இந்த சினிமா உலகம் கெட்டு போயிருக்கிறத போல வேற எதுவும் கெட்டு போயிருக்கல. ஒன்னா நம்பர் இரட்சர குச்சிகளெல்லாம் டைரக்டர்களாக வந்துடுறாங்க. சினிமாவுக்கு கதை எழுதுறவங்கள பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. நடிகர்கள் மகா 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 மோசம். எல்லாரையும் ஒரே ஸ்வீப்பாக ஸ்வீப் பண்ணி வங்காளக்குடா கடலில் எரிஞ்சிட்டு மறுபடி புதுசாக ஆரம்பிக்கணும். அப்படியே செஞ்சுட்டா போகிறது அப்படின்னு. அதுக்கு உன்னோட ஒத்தாசையும் கொஞ்சம் தேவை. என்ன செய்யணும்? பத்து லட்சம் ரூபாய் கண்ணை மூடிக்கிட்டு போடுற முதலாளி ஒருத்தரை நீ பிடிச்சு கொடுக்கணும். அந்த மனிதர் பணத்தை என் கையில் கொடுத்துட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது. என்னை பூராவும் நம்பி விட்டுடணும். அப்போ பாரேன் சினிமா உலகம் எப்படி தலைகீழ மாறப்போகுதுன்னு. ஆகட்டும் சுண்டு, அவசியம் பார்க்குறேன்னு சொன்னேன். அடுத்த தடவை நான் மிஸ்டர் சுண்டுவை சந்திச்சப்ப அவனோட தோற்றம் அடியோட மாறிப்போய் இருந்துச்சு. என்ன பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு, டாக்கி உலகத்தில் பிரவேசிச்சிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துரு அப்படின்னா. கொஞ்ச நாள் என்ன, ரொம்ப நாள் வேண்டுமானாலும் பொறுத்து இருக்கிறேன் அப்படின்னு. அவசியம் இல்லை, கொஞ்ச நாள் பொறுத்தாலே போதும். இப்போ ஒரு tamil படத்தோட டைரக்டருக்கு காரியதரிசியாக இருக்கேன். சினிமா விஷயமா ஆனா ஆவனா தெரியாதவங்க எல்லாம் படத்தை குட்டிச்சோறு ஆக்குறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அடுத்த வருஷம் இந்த நாளில் சினிமா உலகத்தில் ஒரு பெரிய புரட்சி நடக்க போகுது. அதை எதிர்பார்த்துக்கிட்டு நீ பாட்டுக்கு தூங்கி போயிடாத அப்படின்னு முதுகில் தட்டி கொடுத்து எச்சரிக்கை செஞ்சுட்டு போனான். அதுபடியே நான் தூங்காமல் சினிமா உலக புரட்சியை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தேன். சில காலம் வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை. ஒருவேளை சுண்டு தூங்கி போயிட்டானோ அப்படின்னு தோணுச்சு. ரெண்டு வருஷம் கழிச்சு சுண்டு திடீர்னு ஒரு நாள் என் எதிர்த்தாப்புல முளைச்சான். என் தோள்களும் முதுகும் வெகு பாடுபட்டுச்சு. நான் உன்னை கடைசியாக பார்த்தப்ப என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். தூங்கி போயிடாதேன்னு சொன்னேன். இப்போ தூக்க மருந்து சாப்பிட்டாலும் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சொன்னேன். சினிமா உலகில் பெரிய புரட்சியை எதிர்பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொன்னேனே இல்லையோ, அது நடக்க போகுது. பேஷ். என்ன பேஷ்? பேஷாவது பேஷ். உன்னை போன்ற உற்சாகம் இல்லாத பிரகிருதியை நான் பார்த்ததே இல்லை. உலகத்தில் இல்லாத மகா அதிசயம் நடக்க போகுதுன்றேன். நீ பேஷ்னு சொல்கிற, பின்ன என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னே. ஒன்றும் சொல்ல வேணாம், எழுந்திருந்து கூத்தாடணும். ஆகட்டும், சினிமா புரட்சி எந்த மட்டும் இருக்கு? பாதி நடந்தாற் போலத்தான். கதையும் சினோரியாவும் தயாராயிருச்சு. டைலாக்கும் முக்கால்வாசி எழுதியாயிருச்சு. கொஞ்சம் கேட்குறியா? காதலி கரிய மேகங்களும் கண்டு வெட்கப்படும்படியான ஜாஜ்வல்யமான கன்னங்களில் குமிழ் விட்டு கொப்பளிக்கும் அழகு வெள்ளத்தின் ஆழத்திலே ஆழத்திலே ஆழத்திலே. சுண்டு, உனக்கு எப்போ தெத்துவாய் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டேன். என்ன கேட்ட அப்படின்னு வேறு உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்தவனை போல சுண்டு கேட்டான். ஆழத்திலே ஆழத்திலே ஆழத்திலேன்னு சொல்லிக்கிட்டே போனாயே, ஒருவேளை தெத்துவாய் வந்துருச்சோன்னு கேட்டேன். உன்கிட்ட இதை பற்றியெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தெரியும். தெரிஞ்சும் பேசினேனே, என் புத்திய அடிச்சுக்கிடணும். அடாடா, மணி அஞ்சாயிருச்சே, லல்லு அங்கே காத்துக்கிட்டு இருப்பாளே. லல்லு அப்படின்றது யாரப்பா அப்படின்னு. அட நாராயணா, லல்லுவு தெரியாதா? அடுத்த வருஷம் இந்த நாளெல்லாம் லல்லுவோட பேர் உலக பிரசித்தி அடைய போகுது. சினிமா உலகத்தில் தான் சொல்கிறேன். நீ செவிடா போனாலும் கூட உன் காதில் அந்த பெயர் விழத்தா செய்யும். லல்லுன்றது யாரப்பா? சினிமா உலகத்தில் பாதி புரட்சியை நான் நிறைவேற்றிட்டேன். பாக்கி பாதி புரட்சியை லல்லு நிறைவேற்ற போறா.
அவளை கதாநாயகியாக வச்சு தான் நான் கதையும் சினேரியோவும் எழுதியிருக்கேன். இன்னும் அஞ்சாறு மாதம் மட்டும் தூங்காமல் இரு, அப்புறம் பாரு அற்புதத்தை அப்படின்னு சொல்லிட்டு சுண்டு நடைய கட்டினான். என் முதுக தட்டை கூட அவன் மறந்துட்டு போனது எனக்கு அளவில்லாத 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 அட சுண்டு அளவில்லாத ஆச்சரியத்தை அளிச்சிச்சு. பிற்பாடும் சில மாத காலம் சுண்டு அடிக்கடி என்னை சந்திச்சதோடு லல்லு லல்லுன்னு சொல்லி என் பிராணனை வாங்கிட்டான். காது செவிடா போயிட்டா தேவலைன்னு தோணுச்சு. லல்லுவோட அசல் பெயர் லீலா மனோகரின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சுப்பிரமணியன்ற பெயர் சுண்டுன்னு தெரிஞ்சிருக்கும் போது லீலா மனோகரி லல்லு ஆகக்கூடாதா? லல்லுவும் அவளோட தாயாரும் அனாதைகள்னும் ஏதோ சினிமாவின் சில்லறை பாத்திரங்களா நடிச்சு குரூப் டான்ஸ்களில் ஆடியும் ஜீவனம் நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அத்தகைய லல்லுக்கிட்ட சுண்டு தன்னோட உள்ளத்தை முழுவதும் பறிகொடுத்ததோடு அவளை உலகமெச்சும் சினிமா நட்சத்திரமாக செஞ்சுடுவேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். சுண்டுவோட சுபாவம் எனக்கு நல்லா தெரியுன்றதால லல்லுக்கிட்டேயும் அவர் தாயார்கிட்டையும் ஐயோ பாவம்னு இருந்துச்சு. இவனோட வெறும் வாய் புருடாக்களை கேட்டு அவங்க ஏமாந்து போயிட போகிறாங்களேன்னு இறக்கப்பட்டேன். அவங்கள ஒரு நாள் நேரில் பார்த்து எச்சரிக்கலான்னு கூட தோணுச்சு. நல்ல வேளையா அந்த எச்சரிக்கைக்கு அவசியம் இல்லாமல் போயிருச்சு. ஒரு நாள் சுண்டு தலைவிரி கோலமாக, அதாவது கிராப்பு தலையை வாராமல் ஓடி வந்து, அப்பனே, இந்த உலகம் இருக்கே மகா சண்டால உலகம், மகா மோசமான உலகம், அயோக்கிய உலகம், அக்கிரம உலகம், மோச உலகம், நாச உலகம். இந்த உலகத்தில் ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது. இதை ஒரேடியாக விட்டொழிச்சு தலை முழுகிட போகிறேன் அப்படின்னு. சரி அப்படின்னு. சரின்னு ஒரு தடவை சொன்னால் போதாது, நூறு தடவை சொல்லணும் அப்படின்னு. நூறு தடவை சரி அப்படின்னு. இந்த மோச உலகத்தை துறந்து சந்நியாசம் வாங்கிக்கிறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். யார் தடுத்தாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னா. அடடா, லல்லுவின் கதி என்னாச்சு அப்படின்னு. லுல்லு லுல்லு, நல்ல லுல்லு, அவளாலதான்ப்பா நான் சந்நியாசம் வாங்கிக்க போறேன். லுல்லு செஞ்ச மோசடினால தான். கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து ஒரு வாரம் விஷயம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். லல்லுவுக்காக சுண்டு கதையும் டைலாக்கும் எழுதி ஒரு டாக்கிஸ் முதலாளிகிட்ட எடுத்துக்கிட்டு போனான். தன்னை டைரக்டராகவும் லல்லுவை கதாநாயகியாகவும் எடுத்துக்கிட்டா அந்த அற்புதமான கதையை கொடுப்பேன்னா. இது சம்மந்தமான பேச்சுவார்த்தை நடந்தப்ப லல்லு மேற்படி சினிமா முதலாளியை சந்திக்க நேர்ந்துச்சு. சில தினங்கள் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துச்சு. கடைசியில் மேற்படி டாக்கி முதலாளி லல்லுவை கதாநாயகியாக எடுத்துக்கொள்றதுக்கு பதிலாக தம்மோட சொந்த நாயகியாகவே ஏற்றுக்கொள்ள முன் வந்தார். லல்லுவுக்கும் மேற்படி முதலாளிக்கும் கல்யாணம் நிச்சயமாயிருச்சு. சுண்டு உலகத்தை துறந்து சந்நியாச ஆசிரமத்தை மேற்கொள்ள எண்ணியதுக்கு கொஞ்சம் காரணம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனால் சுண்டுவாவது சந்நியாசம் வாங்கிக்கிறதாவது நாலஞ்சு நாளில் லல்லுவை மறந்துட்டு இன்னொரு உள்ளுவை பிடிச்சிக்கிட்டு திரிவான்னு நான் நினச்சேன். அவங்கிட்டையும் சொன்னேன். சுண்டு ரொம்ப கோபத்தோட என்னை முறைச்சி பார்த்து போயிட்டான். ஒரு மாதத்துக்கெல்லாம் சுண்டுக்கிட்ட இருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. என் பேச்சை நீ நம்பலே இல்லையா?
இத்தனாம் தேதி இன்ன மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து பாரு அப்படின்னு எழுதியிருந்தான். என்னதான் செய்ய போறான்னு பார்க்கறதுக்காக நான் குறிப்பிட்ட இடத்துக்கு போயிருந்தேன். சுண்டு தன்னோட அழகான கிராப்பு தலையை மழுங்க மொட்டை அடிச்சுக்கிட்டு காவி வஸ்திரம் தரிச்சுக்கிட்டு கையில் கமண்டலத்தோட காட்சி அளித்தான். அட பாவி, சொன்ன வாக்க நிறைவேற்றிட்டியா அப்படின்னு சத்தமிட்டேன். உடனே சைலன்ஸ் அப்படின்னு ஒரு இடிமுழக்கு குரல் கேட்டுச்சு. போ அப்பால போ அப்படின்னு பல குரல்கள் கட்டளையிட்டுச்சு. யாரோ ஒருத்தன் ஓடி வந்து என்னை அப்பால இழுத்துட்டு போனேன். ஷூட் அப்படின்னு மறுபடியும் அந்த இடிமுழக்க குரல். லல்லுவால நிராகரிக்கப்பட்ட சுண்டு வாழ்க்கையில வெறுப்படைந்து மாய உலகம் அப்படின்ற படத்துல கபட சன்னியாசி வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிறான்னு தெரிஞ்ச பிறகுதான் என்னோட மனசு ஒரு வாரம் நிம்மதி அடைஞ்சிச்சு. போகட்டும், சுண்டு எந்த வழியிலையாவது நாலு பணம் சம்பாதிச்சு யோக்கியமான வாழ்க்கை நடத்தினா சரி. ஆம், நூறு தடவை சரி.